இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சே நிமிஷத்தில் அட்டகாசமான ஒரு சட்னி பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னியை இட்லி, தோசை, பொங்கல், பஜ்ஜி, போண்டான்ட்டு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பூண்டை நான் சேர்த்துருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. அதே போல் இந்த பச்சை மிளகாய் இந்த எண்ணெயிலேயே வதக்கி அப்படியே கலர் மாறி வருங்க. இந்த மாதிரி இதை வதக்கி அரைச்சி நம்ம செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் அடுப்பு மிதமான தீயில வச்சே வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயே இதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு இப்போ ஆறவும் மாற்றிக்கிட்டேங்க. இது கூடவே என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. அதே போல் ரெண்டு ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை, அதாவது பொரிகடலை, அது சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். அதோட அடிப்பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு ஒயிட்டாக இருக்கிற பகுதியை மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதனால் தண்ணி ஊற்றி இதில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரிய ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. மல்லிச்செடி சேர்த்துட்டு இந்த ஜாரை கழுவி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதாரண தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதை நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிறணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வர்ற நேரத்துலலாம் தேங்காய் நிறையா போட்டு சட்னி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சட்னி பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு கெஸ்ட்டுமே உங்களை பாராட்டாமல் போக மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்புறம்
தக்காளி விலையெல்லாம் கூடி இருக்கும் போது தக்காளி சட்னியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளுக்கு செலவும் கம்மி, ஆனால் டேஸ்ட்டாக சாப்பிட்டது போல் இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம வதக்கணும் இல்லையா, அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டு வத்தலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி தாளிப்பு நம்ம சிம்பிளாக தாளித்து ஊற்றினாலும் செம்ம வாசமாகவும் இருக்கும். இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த சட்னியை பார்த்த உடனே உங்களுக்கெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூடாக நல்ல இட்லியை வச்சு இது ஒரு ரெண்டு கரண்டி இந்த சட்னியை ஊற்றி அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே போல் தோசைக்கு, பொங்கலுக்கு, வடை, போண்டா இதுக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.